Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க இன்றைக்கி மொறு மொறுன்னு fishfry பண்ணலாம். அதுக்கு நான் கிழங்கா மீன் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர். இதில் அவ்வளோ நமக்கு காரம் இருக்காது, ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். உப்பு தேவைக்கேற்ப அளவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகு ஜீரக பொடி இது வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது. ஸோ அதில் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மிளகு ஜீரக பொடி பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் ஃபிஷ் ஃப்ரைக்கு. நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது யூஸ் பண்ணுங்கள், கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ நம்ம பண்ணுற ஃபிஷ் ஃப்ரையில் மசாலா எதுவுமே உதிராமல் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கால் டீஸ்பூன் பார்த்திங்கன்னா தனி மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர். இது வந்து நமக்கு நல்லா மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கும், அதையும் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் பார்த்திங்கன்னா ஒரு பத்து சொட்டு அளவுக்கு தேவையான அளவு தண்ணி தெளிச்சிக்கலாம். தெளிச்சிட்டு நல்லா மீனோட மசாலா கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா கலந்து விட்டுருக்கேன். எந்த அளவுக்கு மசாலா கோட்டாயிருக்கு பாருங்கள் மீனில். நல்லா கலந்து விட்டு ஒரு டென் மினிட்ஸ்லேருந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா மசாலா எல்லாமே மீனில் ஊறியிருக்கும். இப்போ பாருங்கள், மசாலா எந்த அளவுக்கு மீனில் ஊறியிருக்கு பாருங்கள். பூண்டு ஒரு அஞ்சு பல் எடுத்து தோலோடவே மீன் கூட தட்டிட்டு சேர்த்துருக்கேன். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்க்க மாட்டேன். பூண்டு அதை தோலோடவே தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலா கூடவே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக எல்லாத்தையும் தவாவில் சேர்த்துக்கலாம். ஷாலோ ஃப்ரை தான் நான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. ஏன்னா மோஸ்ட்லி வந்து நிறைய ஆயில் இல்லாமல் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்தாலே நல்லா நமக்கு மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக கிடைக்கும்.
மீன் பொரியிற அளவுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கிறேன். இப்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி போட்டுக்கிறேன். ஒரு பக்கம் திருப்பினதுக்கப்புறம் பாருங்கள், நான் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை மேலே சேர்த்துருக்கேன். இப்போது அடுத்த சைடும் திருப்பி போட்டுக்கலாம். மிதமான தீயிலையே ஃப்ரை பண்ணுங்கள், ஹை ஃப்ளேம் வச்சிடாதீங்க. அவ்வளோதான், நம்மளோட fishfry ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஃபிஷ் ஃப்ரையில் பார்த்திங்களா, இப்போ ஒரே ஒரு மசாலா பீஸ் கூட உதிரவே இல்லை பாருங்கள். அப்படியே எல்லாமே மீன்லேயே தான் இருக்குது. இதே நீங்கள் ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தால் கூட உங்களுக்கு மசாலாஸ் உதிரவே உதிராது, இதே மாதிரியே தான் இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.